ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த ஆரஞ்சு ரோஸு நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, அப்புறம் பூத்ததுக்கப்புறம் லைட் ஆரஞ்சாக மாறுது. ஸோ நல்ல ஒரு ரோஸு இது. பிரிட்டிஷ் குவீன் ரோஸு ஸ்டார்டிங்கில் ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரில் வந்துட்டு அப்புறம் மைல்டாக மாறுது, சேஞ்சஸ் மாறுது, ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. நேற்று கூட காமிச்சிருப்பேன், ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டீங்க. இது பிரிட்டிஷ் குவீன் ரோஸ் தான். நல்லா கார்டனில் நிறைய பூ இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது டிஏ ஹெரிட்டேஜ் உழுந்துருச்சு. ஸோ இது மஸ்காரா ஹைப்ரிட் டீ. நேற்று கூட கேட்டீங்க, நேற்று சொல்ல மறந்துட்டேன். ஹைப்ரிட் டீ ரோஸு நிறைய பூ பூக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. பாருங்கள் எப்படி இருக்குது கார்டனில், ஒரே செடியில் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து டிக் கிளார்க்கு, ஒரு கிராண்டிஃப்ளோரா வெரைட்டி. இதுவும் நிறைய பூ பூக்குது. ஸோ லாங் வீடியோவில் நேற்று போட்ட வீடியோவில் சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லாங் வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாப்பா, மத்தியானம் லாங் வீடியோவில் சொல்கிறேன். அந்த ரோசஸ் எல்லாம் எப்படி எப்படி வளர்க்கும் போது என்னென்ன கொடுக்கணும் எல்லா டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். Thank you friends.